ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் தங்க குழந்தையே, உனது கஷ்ட காலங்கள் அனைத்தும் மறைந்து விட்டது. உனது சந்தோஷத்திலும் சரி துக்கத்திலும் சரி உன்னுடன் என்றும் நான் இருப்பேன். உன் வழிகளை நான் மாற்றுவேன். என் பிள்ளையின் வளர்ச்சிக்காக நான் பாடுபடுவேன். ஒவ்வொரு உறவுகளாலும் நீ ஏமாற்றப்படுகின்றாய். இன்று வரை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தேவைகள். அவரவர் தேவைகள் முடிந்ததும் உன்னை விட்டு விலகிச் செல்கிறார்கள். கவலைப்படாதே. உனக்கான சரியான உறவை தேர்ந்தெடுத்து உன்னிடம் நான் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பேன். தங்கமே, இந்த பதிவை கேட்டு தூங்கு. நாளை உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாராகி தாயின் உத்தரவை மீறாதே. கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு தங்கமே, நிம்மதியாக தூங்கி எழுவாய். என் பிள்ளையான உனக்கு நாளை நல்லது நடக்கும் என்று உன் தாய் சொல்கிறேன். இது உன் தாயின் அருள் வாக்கு. நம்பணும் தங்கமே, நம்பினால்தான் வாழ்க்கை. நல்லது நடக்கும் என்று நம்பி தூங்கு. நிச்சயமாக நாளை உனக்கு நல்லது நடக்கும். நேர்மறையான எண்ணத்தோடு தான் என் பிள்ளை எழ வேண்டும், தூங்க வேண்டும். நிச்சயமாக நல்லது நடக்கும். திரும்பவும் சொல்கிறேன் தங்கமே, உனக்கான சரியான உறவை தேர்ந்தெடுத்து உன்னிடம் நான் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பேன். செல்வமே, தாகம் தீரும் வரைதான் நீருக்கு மதிப்பு இருக்கும். அதுபோல்தான் சில உறவுகளுக்கு தேவை இருக்கும் வரைதான் பாசம் இருக்கும். உண்மைதானே தங்கமே? இரக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போவதில்லை. ஏமாற்றுபவர்கள் வெற்றி பெறலாம், ஆனால் கடைசி வரை அவர்களால் சாதிக்க முடியாது, சாதிக்கப் போவதில்லை. மனிதர்கள் எத்தனை அழகாக மாறு வேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் அவர்களது இயல்பான காணத்தை வெளிக்காட்டி கொடுத்துவிடும். நல்லா தெரிஞ்சுக்கோ, நடிக்க முடியாதவர்களால். நல்லவன் என்ற பெயரை மட்டும் எடுத்துவிடக்கூடாது. ஆயுள் முழுவதும் நீ நடிக்க வேண்டியிருக்கும். கெட்டவன் என்ற பெயருடனும் வாழ்ந்துவிடு. நல்லவனாக இரு, ஆனால் ரொம்ப நல்லவனாக இருக்காதே என்றுதான் சொல்கிறேன். தங்கமே, நான் சொல்வது வாழ்க்கையில் ஐந்து கடுமையான உண்மைகள். அமைதியாக இருந்துவிடு, எதுவும் நிரந்தரம் இல்லை. தனியாக இருந்துவிடு, எல்லோரும் கடைசி வரை இருக்க மாட்டார்கள். உன் சோகத்தை மறைத்துவிடு, யாரும் கவலைப்பட மாட்டார்கள். செல்வமே, உன் நேரத்திற்கு முக்கியத்துவம் கொடு, நேரம் திரும்ப வராது. தனிப்பட்டவராக இருங்கள். உங்களில் சிறந்ததை யாரும் விரும்ப மாட்டார்கள். உண்மைதானே தங்கமே?
இன்னொன்று சொல்லட்டுமா? நேரம் கிடைக்கும் போது பேசுகின்ற உறவை விட நேரம் எடுத்து பேசும் உறவுகள் கிடைப்பதெல்லாம் உனக்கு வரம்தான். அப்படிப்பட்ட உறவு கிடைத்தால் நிச்சயமாக நீ அவர்களிடம் நன்றாக பழகி கொள்ள வேண்டும் தங்கமே. உன்னை சுற்றியுள்ள அன்பான உறவுகள் என்று நீ நினைப்பாய், ஆனால் அவர்கள் நல்லவர்களா என்று திரும்ப திரும்ப யோசிச்சு முடிவெடு. ஏன்னா அந்த அன்பானவர்கள் நடித்து தீமை விளைவிப்பார்கள். கண்மணியே, பணம் மரத்தில் காய்க்குமானால் மனிதன் கோடாரிக்கு பதிலாக ஏணியை தேர்வு செய்திருப்பானே. மற்றவர்களுக்கு தீமை விளைவிக்கும் போது நினைவில் வச்சுக்கோ, உனக்கான நாளைய துன்பத்தை இன்றே நீ விதைத்துக் கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையான நீ தீமை விளைவிக்க கூடாது மற்றவர்களுக்கு. சிறந்தவர்கள் யாரும் தன் சிறப்புகளை தம்பட்டம் அடித்துக் கொள்வதில்லை. தானாய் கொக்கரிக்குமாம் கோழி என்று சொல்வார்கள். போலிகள் மட்டுமே புகழ் மாலையை விரும்பும். நேற்றை விட இன்று பரவாயில்லை தங்கமே, நாளையும் இதையே சொல்லும் அளவு வாழ்விருந்தால் போதும். என் நிலையிலும் தன்னிலை மாறாமல் நடுநிலையாக இருக்க பழகு என் பிள்ளை நீ. கண்மணியே, வாய் திறந்து நிறைய பேசுவார்கள், சல சலவென்று பேசுவார்கள். ஆனால் உள்ளே பார்த்தால் ஒன்றும் இருக்காது. வெத்து பேச்சு. அந்த வெத்து பேச்சு பேசுபவர்கள் அவர்கள் வீட்டில் பொழப்பில்லாமல் இருப்பார்கள். அல்லது வீட்டில் ஆயிரத்தெட்டு வைத்துக்கொண்டு உன்னை வந்து நன்றாக இருக்க விட மாட்டார்கள். பல பேரோட வாழ்க்கையில் வெற்றிப்படிகளை முன்னேற்ற விடாமல் தடுக்கும் முட்டுக்கட்டை அவர்கள் வாய்தான். எனவே ஒரு சிலவற்றை ஆராய்ந்து மனதை புண்படுத்திக் கொள்வதை விட அனைத்தும் நமக்கான படிப்பினை என்று எடுத்துக்கோ. வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், மிகச் சிறப்பாக இருக்கும். இந்த தாய் சொல்வதை கேட்டுக்கோ. எதுவும் இல்லாதவனுக்கு எது கிடைத்தாலும் அது சந்தோஷம்தான், உண்மைதானே? எல்லாம் இருப்பவனுக்கு எது கிடைத்தாலும் அது அலட்சியம், உண்மைதானே தங்கமே? கிடைக்கும் வரை தேடு, தேடி பழகு. உனக்கானது எங்கே இருந்தாலும் நிச்சயமாக உன்னை வந்து அடைந்துவிடும். ஆனால் அது தானாக வரும் என்று மட்டும் மனக்கோ மனக்கணக்கு போட்டு விடாதே, மனக்கோட்டையும் கட்டி விடாதே தங்கமே. உனக்கு வேண்டுமென்றால் அதை அடைய முழு முயற்சியில் நீ ஈடுபடணும். அப்பொழுதுதான் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். மன அழுத்தத்தோடு சிந்திக்காதே, அது ஒருபோதும் வெற்றியை தராது. புன்னகையோடு சிந்தித்துப்பார், வெற்றி நிச்சயமாக இருக்கும் தங்கமே. நல்லவை முதலில் நரகமாக தோன்றும், முடிவில் சொர்க்கமாகும் தங்கமே. தீயவை முதலில் சொர்க்கமாக தோன்றும், முடிவில் நரகமாகிவிடும். இதுதான் தங்கமே வாழ்க்கை. வாழும்போது எப்படி வாழ வேண்டும் என்று தெரிந்து கொண்டால், மனதை பக்குவப்படுத்தி கொண்டால் உன்னால் முடியும், உன்னால் முடியும் என்று உன்னை ஊக்கப்படுத்தும் மனிதர்களோடு பழகு. அவர்கள்தான் நீ விழும்போதெல்லாம் உன்னை தாங்கி முன்னேறி செல்வார்கள், முன்னேற்றி செல்வார்கள் உன்னை.
தங்கமே, மன உறுதி இல்லாதவனுடைய உள்ளம் குழம்பிய குட்டைக்கு சமமாகும். கோபத்தில் ஒருவரை ஒரு அடி எடுத்து அடித்து விடுவது எளிது. ஆனால் எழும் கையை தாழ்த்தி மனதை கட்டுப்படுத்தி அமைதியாக இருப்பது மிக கடினமான செயல். இந்த கடினமான செயலைத்தான் நீ பழகி கொள்ளணும் தங்கமே. நிதானம் என்னும் அற்புதமான ஆயுதத்தை பயன்படுத்துவார்கள் எதையும் சுலபமாக சாதிப்பார்கள். என் பிள்ளை, நீ எப்படி இருக்க வேண்டும் என்றுதான் சொல்கிறேன். என்று தூங்கும் போது மனதில் அனைத்தையும் அசைபோடு. ஆயிரம் உண்மைகளை நீ பொய்யாக்கலாம், ஆயிரம் பொய்களை நீ உண்மையாக்கலாம். ஆனால் ஒருபோதும் உன் மனச்சாட்சியை உன்னால் நிச்சயம் பொய்யாக்க முடியாது. விழுந்து விடுவேன் என்று பயத்தோடு ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையோடு ஓடணும். நீ வாராகித்தாயின் குழந்தை. வாழ்க்கையில் அப்போது தடுமாற்றமே இருக்காது. எவரையும் எதிர்பார்த்து வாழவும் கூடாது, எவரும் எவருக்கும் பாரமாகவும் வாழக்கூடாது. இந்த வாராகித்தாயின் பிள்ளைகள் உனக்கு கிடைத்தது போதும் என்ற வாழ்க்கையே சிறப்பானது தங்கமே. உருவத்தில் எப்படி இருந்தாலும் உள்ளத்தில் குழந்தையாக இருந்துவிடு. இந்த தாய் சொல்வதை கேட்டுக்கோ. இந்த உலகமே உன்னை நேசிக்கும். மற்றவர்களுக்கு நீயே வலியச் செய்யும் மூன்று விஷயங்கள்: அறிவுரை, உதவி, அன்பு. உலகமே உன்னை எதிர்த்தாலும் நீ செய்வது சரியென்றால் யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. வசதியாக வாழ வேண்டும் என்று உழைப்பதை விட வறுமை இல்லாமல் வாழ வேண்டும் என்று உழைத்து வாழ்வதுதான் சிறந்தது. கவலைகள் எங்கிருந்து வரும் என்று தெரியாது. ஆனால் மகிழ்ச்சியும் புன்னகையும் உன்னிடம்தான் உள்ளது. நீ நல்லவன் என்பதை உன் முன்னால் இருக்கும் கண்ணாடிக்கு தெரிந்தால் போதுமே. உன் முதுகிற்கு பின்னால் இருந்து பேசுபவர்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. வெற்றி வேண்டுமானால் தள்ளி போகலானால் முயற்சி ஒருபோதும் வீண்பாகாது. கண்ட இடத்தில் தொடக்கூடாது குப்பையை, தண்டை கண்ட இடத்தில் தொடவும் கூடாது, கொட்டவும் கூடாது. குப்பை மட்டுமல்ல, குடும்ப பிரச்சனைகளையும் தான். அடுத்தவர் பிரச்சனையை அண்டி நிற்கக்கூடாது. அடுத்தவர் பிரச்சனை உனக்கு தேவையில்லை தங்கமே. பிறப்பது ஒரு முறை, வாழ்வது ஒரு முறை, பின் இடையில் எதற்கு கோபம் என்ற வன்முறை? விட்டு கொடுத்து விடு, அன்பு காட்டிவிடு, வாழ்க்கையில் நீ ஜெயித்து விடுவாய். அன்பானவர்களை மட்டுமல்ல, எதிரிகளையும் கூடத்தான் தங்கமே. நீ எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், வழி கொடுமையானது. தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காதே. வாழ்க்கை மிகவும் பெரியது தங்கமே. என் பிள்ளையான நீ இந்த வாராகி தாயின் அறிவுரையை கேட்டதற்கு மிகவும் நன்றி தங்கமே. ஏன்னா நீ இந்த அறிவுரையை மனதில் அசை போட்டு அடுத்து என்ன செய்ய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், இந்த வாராகித்தாய் சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. நாளை காலை விடியல் உனக்கு அருமையான விடியல். உன் தாய் சொன்னது போல் நல்லது நடக்கும். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.